Tube Tamil வணக்கம். இந்த செய்தி தொகுப்பில் இடம்பெறுவது என்ன? சிரியாவில் ரூபர் இனக்குழு மக்கள் போரில் வெற்றி பெற்று தங்களுடைய பிரதேசத்தை தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தார்கள். நாட்டிற்குள் ஒரு நாடு புதிய சிக்கல். சிரியா ஆபத்தான தடத்தில் இறங்கிவிட்டது. காரணம் இஸ்ரேல். சிரியாவினுடைய அதிபர் குற்றச்சாட்டு. அமைதி வாழ்க்கையை அனுமதிக்காத அதிகார உலகத்தினால் வந்திருக்கும் புதிய சிக்கல். அமெரிக்காவில் MR scanner ஒரு நபரை உவிந்து இழுத்து கொன்று தள்ளி இருக்கின்றது. தொழில்நுட்ப உலகில் ஏற்பட்டிருக்கின்ற புதிய சவால். உலக நாடுகளின் கவனத்தை தொட்ட செய்தி. லண்டனில் 55 பாலஸ்தீன ஆர்ப்பாட்டக்காரர்கள் கைது செய்யப்பட்டார்கள். பயங்கரவாத அமைப்பு என்று தடை செய்யப்பட்டிருக்கின்ற அமைப்பிற்காக போராடிய காரணத்தினால் 14 வருடங்கள் சிறை தண்டனை பெறும் அபாயம் உள்ளது. தென்கொரியாவில் கவிழ்த்து கொட்டிய மழை 14 பேர்களுடைய உயிர்களை காவு கொண்டது. மேலும் 12 பேரை காணவில்லை. வியட்நாமில் கவிழ்ந்த படகில் இறந்தோர் தொகை 30ஆக உயர்ந்தது. மொஸ்கோவிற்குள் நுழைந்த உக்ரைனுடைய ஆளில்லா விமானங்கள் இரண்டை தாம் சுட்டு வீழ்த்தியதாக மொஸ்கோ அறிவிப்பு. பேச்சுவார்த்தைக்கு வாருங்கள் என்று ரஷ்யாவிற்கு உக்ரைனிய அதிபர் கடிதம். பாலஸ்தீனத்தில் நடைபெற்றுக் கொண்டிருப்பது மனித படுகொலை, அதற்கு எதிராக போராடுவது நமது உரிமை. நேற்றிரவும் 32 பேர் உணவுக்காக நின்றவர்களை கொன்று தள்ளி இருக்கின்றார்கள். இதை ஏற்க முடியாது என்று உலக ஆர்ப்பாட்டக்காரர்கள் குரல். சிரியா நாட்டின் தென்புல பகுதியிலே அமைந்திருக்கின்ற சுவைடா என்கின்ற பிரதேசத்தில் இருக்கின்ற ட்ரூசர் என்று கூறப்படுகின்ற இன மக்கள் கடந்த ஞாயிறில் இருந்து நடைபெற்ற போரில் 900 பேர் வரை மரணமடைந்திருக்கின்றார்கள். இத்தனை பெருந்தொகையான உயிரிழப்புகளுக்கு பின்னர் அமெரிக்காவினுடைய உத்தரவிற்கு பின்னதாகவும் இப்பிராந்தியம் முழுவதையும் தமது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருக்கின்றார்கள். சிரியாவினுடைய HTS ஆயுத படையினர் இந்த பிரதேசத்தை தமது கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதில் ஏறத்தாழ தோல்வியடைந்திருக்கின்றார்கள். சுவைடாவை தமது பூரண கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருப்பதாக அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். இப்பொழுது தம்மீது எந்த தாக்குதலும் நடைபெறவில்லை என்றும் கூறுகின்றார்கள். சிரியாவினுடைய மனித உரிமைகள் குழு இங்கிலாந்தில் இருந்து இவர்களுடைய கட்டுப்பாட்டில் பிரதேசம் வந்துவிட்டது என்று அறிவித்திருக்கின்றது. ட்ரூசர் பேச்சாளர் இது பற்றி கூறுகின்ற பொழுது தாக்குதல் எதுவும் நடைபெறவில்லை என்றும் இப்பொழுது தங்களுடைய பிரதேசம் தங்களுடைய கட்டுப்பாட்டிலேயே இருப்பதாகவும் தெரிவிக்கின்றார். இவர்கள் இஸ்ரேலினுடைய ஆதரவு பெற்றவர்கள். இவர்களிடமிருந்து அதிகமான படைகளை சென்று தாக்குதலை நடத்தி அதிகாரத்தை பெறுவார்களாக இருந்தால் HTS படைப்பிரிவின் மீது இஸ்ரேலினுடைய குண்டு வீச்சுகள் நடைபெறும். இவர்கள் மீது HTS படையினர் தாக்குதலை நடத்தியவுடன் இஸ்ரேல் டமாஸ்கஸில் குண்டு வீசியது தெரிந்தது.
அதைத் தொடர்ந்து அமெரிக்கா வீராப்பு கொண்டு யுத்தத்தை நிறுத்துங்கள் என்று கூறியதும், அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை பேச்சாளர் ட்ரூசர் மக்களின் மீது தாக்குதல் நடத்த அனுமதிக்க மாட்டோம் என்று கூறியதும் இங்கு கவனிக்கத்தக்கது. இது பற்றி சிரியாவினுடைய புதிய ஆட்சி தலைவர் அகமட் அல் ஜாரா கூறுகின்ற பொழுது, இஸ்ரேல் தான் இதற்கெல்லாம் காரணம், அவர்கள் தேவையில்லாமல் ஒரு நாட்டினுடைய ஆழ்புல எல்லைக்குள் நுழைந்து அமைதியை குழப்பி சிரியாவை அடுத்த கட்டமாக முன்னிருந்ததை விட ஆபத்தான ஒரு தளத்திற்குள் தள்ளுவதற்கான முயற்சியை அவர்கள் எடுத்திருக்கின்றார்கள் என்றும் வன்மையாக இஸ்ரேலினுடைய செயலை கண்டித்திருக்கின்றார். நாட்டை ஒரு குடைக்குள் கொண்டு வர முடியாமல் அவர் பெரும் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கின்றார். இரண்டு சிறுபான்மை குழுக்களுக்கிடையே மோதல் ஏற்பட்டால் அதை கட்டுப்படுத்த வேண்டியது அந்த நாட்டினுடைய அரசே அல்லாமல் அமெரிக்காவும் இஸ்ரேலும் அல்ல என்றும் அவர் குறிப்பிட்டார். ஆனால் சிரியாவில் ஆட்சியை பிடித்த HTS al Qaeda பின்னணி கொண்ட இந்த குழுவினர் தங்களுடைய கொள்கைகளை பரப்புவதற்கும் தங்களுடைய கொள்கைகளுக்கு மாறாக இருக்கும் பலரை தூக்கில் போட்ட சம்பவங்களும் சிரியாவில் நடைபெற்றிருக்கின்றது. எனவே தாம் எடுத்த கொள்கை ஒன்று மட்டுமே இந்த உலகத்தில் சரியானது என்கின்ற நிலைப்பாட்டை HTS அமைப்பு கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் ஒட்டுமொத்த சிரியாவையும் ஆட்சி செய்வதற்கு தகுதியற்றவர்கள் என்ற எதிர்வாதத்தை சிறுபான்மை மக்கள் குழுவினர் முன்வைக்கின்றார்கள். பல இடங்களில் சிறுபான்மை மக்கள் குழுவினர் ஆயுதங்களுடன் ஆங்காங்கு அதிகாரம் பெற்றிருக்கின்றார்கள். சிரியாவில் நடைபெற்ற பெரும் கலவரங்கள் அந்த நாட்டினுடைய அதிபரை ஓட்டி கலைத்தாலும் கூட இப்பொழுது அங்கங்கெல்லாம் சிறு சிறு குழுக்களை ஏற்படுத்திய உலக நாடுகளினுடைய குழுக்கள் இனி தங்களுக்குள் மோதப்போகின்ற காலமும் முன்னைய காலத்தை விட மோசமாக சிரியா அழியக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இப்பொழுது உருவாகி இருக்கின்றது. எப்பொழுதுமே நாட்டை கைப்பற்றுவதுடன் விவகாரம் முடிந்துவிடும் என்று போராட்டம் செய்வோர் நினைப்பதுண்டு. ஆனால் போராட்டத்தின் பின்னர் அந்த நாட்டை ஒரு குடைக்குள் கொண்டு வருவது என்பது மிக பெரும் கடினமாக அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது. உதாரணமாக இலங்கை அரசியல் வரலாற்றில் மன்னன் முதலாம் பராக்கிரம பாகு இலங்கையை கைப்பற்றிய பின்னர் அந்த நாட்டை ஒரு குடைக்குள் கொண்டு வருவதற்காக 10 ஆண்டுகள் தொடர்ந்து போர் புரிய வேண்டியதாக இருந்தது. சுகலை என்கின்ற ஒரு பெண்மணியினுடைய கெரில்லா தாக்குதலை சந்திக்க முடியாமல் அவளுடைய தாக்குதலை முறியடிக்கும் வரை 10 வருடங்களாக இலங்கையை ஒரு குடைக்கீழ் அவரால் கொண்டு வர முடியாமல் போயிருந்தது ஒரு பழைய வரலாறு. இதுபோல சூடானில் நாடுகள் பிரிந்தாலும் ஒரு குடைக்குள் நாட்டை கொண்டு வர முடியாமல் அங்கு தொடர் மோதல்கள் நடைபெற்று அந்த நாட்டினுடைய தங்கம் எல்லாம் வேறு நாடுகளுக்கு சென்று கொண்டிருப்பது கவனிக்கத்தக்கது. எனவே போராட்டத்தை தொடங்குவதற்கு முன்னதாக நாட்டை ஒரு குடைக்குள் கொண்டு வருவது மிக பெரும் கடினமான வேலை என்பதும், சர்வதேச சமுதாயம் நாடுகள் குழம்பி இருக்க வேண்டும் என்ற ஆவலை இருப்பதையும் சிரியாவிற்குள் இருந்து உலகம் கற்றுக்கொண்டிருக்கின்றது. சிரியாவினுடைய அதிபர் அகமது அல் ஜாரா மேற்கு நாடுகளும் தான் எடுத்த மத கொள்கையுமாக இரண்டு தோணிகளில் கால் வைத்து குறுங்காலம் பயணித்திருக்கின்றார். நிலைமையை சமாளிக்க முடியாமல் இப்பொழுது இரண்டு தோணிகளும் எதிரெதிராக வர அவர் கீழே விழக்கூடிய அபாயம் இருக்கின்றது. ஒரு தோணியிலும் அவரால் பயணிக்க முடியாது, இரண்டு தோணிகளிலும் பயணிக்க முடியாது. இதுதான் சிரியாவினுடைய நிலைமையாக இருக்கின்றது. இதுதான் லெபனானிலும் நடைபெறுகின்றது. சிரியாவில் அமைதி வேண்டும் என்று கூறியவர்கள் உண்மையான அமைதியை விரும்பவில்லை என்பதை இப்பொழுது சிரிய மக்கள் நேரடியாக காண்கின்றார்கள். அமைதி என்பது என்ன? வரைவிலக்கணம் இல்லாமல் அந்த அமைதி புறா ஆகாயத்தில் பறந்து கொண்டிருக்கின்றது. காந்த சக்தி கொண்ட MR scanner ஒன்று அமெரிக்காவினுடைய நியூயார்க் நகரத்தில் 61 வயது நபருடைய உயிரை குடித்திருக்கின்றது. MR scanner இவரை உவிந்து இழுத்து அடித்ததில் பலத்த காயங்கள் ஏற்பட்டு வைத்தியசாலையில் இவர் மரணமடைந்திருக்கின்றார். இவருடைய மனைவி காலில் ஏற்பட்ட சுகையினம் காரணமாக MR ஸ்கேனருக்கு வந்திருக்கின்றார். அத்தருணம் தன்னுடைய கணவனை உதவிக்கு அழைத்திருக்கின்றார். அவர் பாதுகாவலர் பணிபுரிகின்ற காரணத்தினால் கழுத்தில் அணிந்திருந்த ஒரு இரும்பு சங்கிலியை MR ஸ்கேனருடைய காந்தம் கோலி இழுத்து அப்படியே அவரை உள்ளே இழுத்து சென்றது. அவரை காப்பாற்ற முடியவில்லை. பலத்த காயம் ஏற்பட்டு வைத்தியசாலை கொண்டு செல்லப்பட்டு பல தடவைகள் மாரடைப்பு ஏற்பட்டு மரணமடைந்திருக்கின்றார். MR scanner இப்படி ஆட்களை கொல்வது இதுதான் முதல் தடவை அல்ல. 2001ஆம் ஆண்டு 6 வயது சிறுவன் ஒருவன் MR ஸ்கேனருக்குள் மரணமடைந்திருந்தார். இவருக்கு 2.9 மில்லியன் அமெரிக்கன் டாலர்கள் நஷ்ட ஈடு வழங்கப்பட்டிருந்தது. தென்கொரியாவில் பெய்து கொண்டிருக்கின்ற மோசமான மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தில் 14 பேர் பரிதாப மரணமடைந்திருக்கின்றார்கள். 12 பேரை காணவில்லை. தொடர்ந்து பெய்கின்ற மழை வீழ்ச்சியானது 80 சென்டிமீட்டர் அளவிற்கு கொட்டி தள்ளி இருக்கின்றது. ஆற்றங்கரையோரம் இருப்பவர்கள் உடனடியாக அங்கிருந்து விலகி செல்லும்படி அரசு அறிவித்திருக்கின்றது. ஆறுகள் திடீரென பெருக்கெடுத்து அருகில் இருக்கும் வீடுகளை அள்ளி செல்லுகின்ற சம்பவம் ஏற்கனவே அமெரிக்காவினுடைய டெக்சாஸில் பெரும் பாடமாக அமைந்திருக்கின்றது. இப்பொழுது அதே தாக்கம் தென்கொரியாவில் ஏற்பட்டிருக்கின்றது. இதேபோல மோசமான மழை காரணமாக கவிழ்ந்த வியட்நாமிய உல்லாச பயணிகள் படகில் இருந்து இறந்து போனவர்களுடைய எண்ணிக்கை 30ஆக உயர்ந்திருப்பதாகவும் செய்தி வந்திருக்கின்றது. உக்ரைனுடைய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி ரஷ்யாவிற்கு மேலும் ஒரு வாய்ப்பு தருகின்றேன் என்றும் அடுத்த வாரம் பேச்சுவார்த்தைகளுக்கு வரும்படியும் யுத்த நிறுத்தம் பற்றி பேசலாம் என்றும் அழைப்பு விடுத்திருக்கின்றார். அதேவேளை மொஸ்கோவை நோக்கி உக்ரைன் ஏவிய 2 ஆளில்லா விமானங்கள் பறந்திருக்கின்றன. இவற்றை தாம் சுட்டு வீழ்த்தியதாக மொஸ்கோவினுடைய நகர மேயர் தெரிவிக்கின்றார். இருப்பினும் மொஸ்கோ நகர எல்லைக்குள் இந்த ஆளில்லா விமானங்கள் நுழைந்தது கூர்ந்து கவனிக்கத்தக்கது. இதனால் தலைநகரில் 2 விமான நிலையங்கள் உடனடியாக பறப்புகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டன.
லண்டனில் ஆர்ப்பாட்டம் செய்த 55 பாலஸ்தீனர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். பாலஸ்டைன் ஆக்ஷன் என்கின்ற இந்த குழுவை சேர்ந்தவர்களுடைய ஆர்ப்பாட்டம் பிரிட்டனில் அனுமதிக்கப்படாத ஒன்றாக இருக்கின்றது. இந்த அமைப்பு பிரிட்டனில் தடை செய்யப்பட்ட அமைப்பு. இதற்கு ஆதரவு கொடுப்போருக்கு 14 வருடங்கள் சிறை தண்டனை காத்திருக்கின்றது. இந்த 55 பேரையும் என்ன செய்ய போகின்றார்கள்? இவர்கள் தாங்கள் கூறியிருக்கின்ற காரணம், பாலஸ்தீனத்தில் இப்பொழுது மனித படுகொலை நடைபெறுகின்றது, அதை எதிர்த்து தாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்தோம் என்று தங்களுடைய நியாயத்தை கூறியிருக்கின்றார்கள். நேற்று முன்தினம் உணவுக்காக வரிசையில் நின்றவர்கள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 26 பேர் மரணமடைந்து 29 உயர்ந்து இப்பொழுது 32 உயர்வடைந்திருக்கின்றது. எனவேதான் இத்தகைய கொலைகள் மனித படுகொலைகள், இதற்குள் பயங்கரவாதம், கருப்பு பட்டியல் என்று சிந்திக்க முடியாது, ஆர்ப்பாட்டங்களே முக்கியம் என்கின்றார்கள் கைது செய்யப்பட்டவர்கள். இந்த செய்தியினுடைய நிறைவுரை, பக்கச்சார்பில்லாத ஓர் ஆட்சியை இந்த உலகில் நிறுவ முடியுமா? இல்லை. 21ஆம் நூற்றாண்டில் கூட அது சாத்தியமில்லை என்பதை சிரியாவில் நடைபெற்ற சம்பவங்கள் காட்டுகின்றன. எல்லா தொழில்நுட்பத்திலும் பெரும் பிழைகள் இருக்கத்தான் செய்கின்றன. 61 வயது நபரனுடைய மரணம் காட்டுகின்றது. மனிதர்களை தண்டிப்பதில் இயற்கை கடுமையான கோபமடைந்திருக்கின்றது. தென்கொரியாவில் கவிழ்த்து கொட்டிய மழையும் வியட்நாம் படகு கவிழ்வும் இதனுடைய தொடர் கதையாக இருக்கின்றது. எனவே பக்கச்சார்பான ஆட்சி முறைகளை நிறுத்துங்கள், பருவநிலை மாநாட்டை கவனத்தில் எடுங்கள், தொழில்நுட்பம் சரியென்றும் மமதை கொள்ளாதீர்கள் ஆகிய மூன்று பெரும் விடயங்களை இந்த செய்தி சுட்டிக்காட்டுகின்றது. இது தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.